பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள பல வீடுகளை பயன்படுத்தி வதை முகாம்கள் நடத்தி செல்லப்பட்டதாக பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியங்கள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த வதை முகாமில் தடுத்து வைக்கப்பட்ட அநேக மாணவர்களின் உயிர்கள் டயர்கள் அடுக்கி தீ வைக்கப்பட்ட இடத்திலோ அல்லது போரணைக்குள் முடிவுக்கு வந்தாலும் அங்கிருந்து கடைசி நிமிடத்திலும் தப்பிச் சென்றவர்கள் இன்றும் வாழ்கின்றனர். பட்டலந்த சித்திரவதை முகாமின் தன்மையை புரிந்து கொள்வதற்கு ஏதுவான சாட்சியம் ஒன்று பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் காணப்படுகின்றது. அதுவே அத்துணனகே விமல் அத்தநாயக்கவின் சாட்சியம். விமல் அத்தநாயக்க ஓர் ஆயுர்வேத வைத்தியராவார். பேகம பொல்லேகலையில் அவர் கடமையாற்றியதுடன் போலீஸ் அதிகாரிகளும் அவரிடம் இலவசமாக சிகிச்சைகளை பெற்றுக் கொண்டனர். 1990ஆம் ஆண்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் NMSP Nissanka மேலும் சிலருடன் பிமல் அத்தநாயக்கவை சந்திப்பதற்காக கைவிலங்கிடப்பட்ட காயமடைந்த 2 பேருடன் சென்றிருந்தார். அவர்கள் இருவரின் அடிப்பட்ட காயங்கள் இருந்ததாகவும் அந்த காயங்கள் முற்றியிருந்ததாகவும் பிமல் அத்தநாயக்க ஆணைக்குழுவில் சாட்சியமளித்துள்ளார். இந்த சம்பவம் இடம்பெற்ற 3 நாட்களின் பின்னர் பிமல் அத்தநாயக்க போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். கலனி போலீஸ் நிலையத்திற்கு சென்ற doctor Bimal Attanayake police inspector நிசங்கவை சந்தித்ததுடன் அவர் போலீஸ் நிலையத்தின் பின்புறத்திற்கு டாக்டரை அழைத்து சென்று ஏற்கனவே சிகிச்சை அளிக்கப்பட்டவர்களில் ஒருவரை காண்பித்துள்ளார். மணல் தரையில் ஆபத்தான நிலையில் கிடந்த அவரை குறைந்தது ஒரு நாளாவது உயிருடன் வாழ வைக்குமாறு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தன்னிடம் தெரிவித்ததாக பிமல் அத்தநாயக்கவின் சாட்சியத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அவருக்கு சிகிச்சை அளித்ததன் பின்னர் டாக்டர் தனது வீட்டுக்கு சென்றதுடன் 2 நாட்களின் பின்னர் மீண்டும் போலீஸ் ஜீப் ஒன்று வருகை தந்து அவரை பட்டலந்த வதை முகாமுக்கு அழைத்து சென்றுள்ளது. அந்த வீட்டு திட்டத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட டாக்டர் தான் நேரில் பார்த்ததை ஆணைக்குழுவிற்கு முன்பாக இவ்வாறு சாட்சியமாக வழங்கியுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
அறையில் பாரியதொரு இரும்பு கட்டில் இருந்தது. 6 அல்லது 8 பேர் இரும்பு கட்டிலில் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தனர். அவர்களின் உடலில் கடுமையான காயங்கள் இருந்தன. சில நாட்களுக்கு முன்னதாக அத்தநாயக்கவினால் போலீஸ் நிலையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டவரும் அவர்களில் அடங்குகிறார். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்குமாறு அத்தநாயக்கவிடம் நிசங்க கூறினார். அத்தநாயக்க ஒவ்வொருவரிடமும் அவர்களுக்குள்ள பிரச்சனைகளை வினவினார். தமது வாய் எரியூட்டப்பட்டதால் வலிப்பதாக ஒருவர் கூறினார். தமது முதுகெலும்பு வலிப்பதாக மற்றொருவர் கூறினார். அவர்கள் அனைவரும் கடுமையாக வலியால் அவதியுறுவதை அத்தநாயக்க கண்டுள்ளார்.
மேற்கோள் நிறைவு. காயமடைந்தவர்களிடமிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசியதாகவும் டாக்டர் பிமல் அத்தநாயக்கு ஆணைக்குழுவில் சாட்சியம் அளித்துள்ளார். தான் சிகிச்சை அளித்ததன் பின்னர் தன்னை போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிசாங்க அந்த வீட்டு திட்டத்தில் இருந்து அவரது வீட்டுக்கு அழைத்து சென்று தேநீர் வழங்கியதாக டாக்டர் ஆணைக்குழுவில் சாட்சியம் அளித்துள்ளார். ஆணைக்குழு இது தொடர்பில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிசங்கவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ததுடன் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்குமாறு தான் வைத்தியரிடம் கோரியதாக தெரிவிக்கப்படும் கருத்துக்களை அவர் மறுத்துள்ளார். எவ்வாறாயினும் சாட்சியம் அளிப்பதற்காக அழைக்கப்படுவதற்கு சற்று நேரத்துக்கு முன்னர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் NMSP Nissanka தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக ஆணைக்குழுவிற்கு தகவல் கிடைத்துள்ளது. ஆணைக்குழுவிற்கு முன்பாக ரகசிய சாட்சியம் அளித்த வின்சென்ட் பெர்னாண்டோவும் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இவ்வாறு மௌனமான அல்லது மௌனிக்க செய்யப்பட்ட சாட்சியங்களின் மூலம் 3000க்கும் மேற்பட்ட இளைஞர் யுவதிகளின் உயிரை பறித்த ஒரு வதை முகாம் தொடர்பான உண்மையை மூடி மறைக்கவே முயற்சிக்கப்படுகின்றது. எனினும் மௌனிக்க செய்ய முடியாமற் போன எத்தனையோ சாட்சியங்கள் இன்றும் உயிர் வாழ்கின்றன. இந்த குற்றங்கள் தொடர்பில் எப்போது நீதி நிலைநாட்டப்பட உள்ளது?